ராஜாராணி விஜய் தொலைக்காட்சியில் ஒரு காலத்தில் ஹிட்டாக ஓடிய தொடர். பிரவீன் பென்னட் இயக்க சஞ்சீவ் மற்றும் ஆல்யா மானசா முதன் முதலாக ஜோடியாக சேர்ந்து நடித்தார்கள். இந்த சீரியலில் இருவரும் இணைந்து டாப் ஜோடியாக நடிக்க காதலர்களாக மாறி நிஜத்திலும் இணைந்தார்கள். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். அண்மையில் பிரமாண்டமான வீடு கட்டினார்கள். விலையுயர்ந்த கார் ஃபோர்ட் கவுஷ் என வாங்கினார்கள். அடுத்தடுத்த வாழ்க்கையில் முன்னேறி வரும் இவர்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் ஏராளம். அண்மையில் ஒரு பேட்டியில் சீரியல் நடிகர் சஞ்சீவ் காதலிக்கும் போது தனக்கும் ஆல்யாவிற்கும் ஏற்பட்ட பிரச்சினை குறித்து பேசினார். அதில் அவர், நாங்கள் காதலிக்கும் போது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அது பெரிய பிரளயமாக மாறியது. இதனால் தான் நான் சீரியலில் நடித்தால் நடிக்க மாட்டேன் என கூறிவிட்டார். வீட்டிலிருந்து பெற்றோரை அழைத்து வந்து பெரிய பிரச்சனை செய்ய ராஜா ராணி சீரியல் நிற்கும் அளவிற்கு ஆனது. இந்த பிரச்சனையில் இவர் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்ததால் வீசிங் வந்துவிட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது நான் நடித்த கதாபாத்திரத்தில் வேறொரு நடிகரை வைத்து நடிக்க வைத்தார்கள். என் கண் முன்னே ஆடிஷனும் நடந்தது. இதனை அடுத்து ஆல்யாவே ஒரு நாள் சமாதானமாகி என்னை நடிக்க சம்மதித்தார். அப்போது முழு பிரேக்கப்பில் இருந்தோம். வருவோம், நடிப்போம், அவரவர் அறைக்குள் சென்று விடுவோம். பின் ஆல்யாவே தன்னுடைய நண்பர் மூலம் தூதுவிட்டு பேச ஆரம்பித்தார். இதெல்லாம் ஒரு வாரத்தில் நடந்து முடிந்தது என கூறியிருக்கின்றனர்.